மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
எவன் ஒருவன் இந்த பூமியில் வறுமையை வெல்கின்றானோ அவனுக்கும் புரட்சித் தலைவருக்கும் தொடர்பு உண்டு. எவன் ஒருவன் தன் உழைப்பினால் முன்னேறுகின்றானோ அவனுக்கும் எம்ஜிஆருக்கும் தொடர்பு உண்டு. எவன் ஒருவன் தான் சம்பாதித்த புகழையும் பொருளையும் மற்றவனுக்கு பகிர்ந்து அளிக்க விரும்புகிறானோ அவனுக்கும் எம்ஜிஆருக்கும் தொடர்பு உண்டு. இன்னும் ஒரு உண்மை, உங்கள் குருநாதர் மகேந்திரனை திரைப்படத்துறைக்கு அழைத்து வந்தவரே புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நீங்கள்லாம் தூரம் இருந்து தொடர்பு ஏற்படுத்திக் கொண்டவர்கள். எனக்கு என்னன்னா பொறாம, எந்த புறம் பார்த்தாலும் அழகு சொட்டும் நந்தபுரம் போல் நந்தவனம் போல் இருக்கக்கூடிய எங்கள் புரட்சி தலைவரை, பொன்மனச் செம்மலை தொட்டு தொட்டு பார்த்து அலங்கரித்த முத்தினமே, எத்தனை கோணங்களில் நீ ரசித்திருப்பாய். மனைவியை கூட தள்ளி உதறிவிட்டு நீதானே கூட இருந்தாய். பொறாமையாக இருக்கிறது ஐயா முத்தையா. சொல்லுங்கள் ஐயா உங்களுடைய கருத்தை ஐயா.
மன்னாதி மன்னன் சிவச்சக்கரவர்த்தி என் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு முதல்ல வணக்கம். நான் அவரோடு பல வருஷங்களாக வாழ்ந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். நான் சென்ட்ரல் ஸ்டுடியோவில் இருக்கும்போது நான் வேலை கற்றுட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் இவங்க வந்து ரிஹர்சல் ஹாலுக்கு வருவாங்க. வரும்போது இவங்களுக்கு மட்டும்தான் நல்ல சாப்பாடு கொடுப்பாங்க சென்ட்ரல் ஸ்டுடியோவில். அப்போது ரேஷனில் வந்து மக்காச்சோளம் போடுவாங்க, குருணை அரிசி போடுவாங்க. அந்த நேரத்தில் இவங்களுக்கு மட்டும், நடிகர்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு போடுவாங்க. மீதி ஆளுங்களுக்கு டெக்னீஷியன்ஸ் எல்லாம் போட மாட்டாங்க. அந்த நேரத்தில் நான் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துக்கும் போது அசிஸ்டண்ட்டுக்கு யாரும் சோறு கொடுக்கறதில்ல. வீட்டிலேருந்து சாதம் கொண்டு வருவேன். அந்த சாதம் ரொம்ப வறுமையில் இருந்ததுனால நெல்லுக்கு மத்தியில் வந்து ஏதோ பேர் சொல்லுவாங்க, சாம மாதிரி ஒரு இது, அதில் வந்து சாதத்தை வடித்து கீரை போட்டு சாப்பாடு கொண்டு சாப்பிடுங்க. இவங்க 12 மணி ஆனோடனே ரிஹர்சல் ஹால்லேயே பெல் அடிப்பாங்க, அவங்க சாப்பிட போவாங்க. சாப்பிட போகும்போது எங்கள் நான் வந்து வேலை கற்றுட்டுங்களே அந்த வழியாக தான் போகணும். இப்படி பார்க்கும்போது சாதம் ஒரு மாதிரி பச்சையாக இருந்திருக்குது, கீரை. அதை பார்த்து என்னடா தினம் இதை சாப்பிட்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூப்பிட்டு, தினம் இந்த மாதிரி சாப்பிட்றியே உனக்கு என்ன ஏது இது என்ன? இந்த மாதிரி அரிசி சாதம் கிடையாது, சாதாரண இது நெல்லுக்கு மத்தியில் விளையக்கூடிய சத்தகரின்னு சொல்லுவாங்க, அதைத்தான் வந்து சாதமாக வடித்து வேறு வழி இல்லாமல் கீரை கடைஞ்சி கொடுக்குறாங்க, இதுதான் சாப்பிடணும்னு. அப்போ ஸ்டுடியோவில் வந்து வெங்கடசாமின்னு ஒரு மேனேஜர் ஜூபிட்டர் பிக்சரில், அவரை கூப்பிட்டு, ஐயா இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் நீங்கள் சாப்பாடு போடுற பிரச்சனை இல்லை, எங்களுக்காண்டி உழைக்கிறவங்களை நீ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்னு இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸுக்கெல்லாம் நல்ல சாதம் கொடுக்கணும் அப்படிங்கும்போது நாளையிலேருந்து இவர் சோம் செட்டியார் ஜூபிட்டர் அவர்கிட்ட கேட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லி சொன்னேன். எல்லாருக்கும் சாப்பாடு போடலான்னு கொடுத்தாங்க. அப்போ வந்து ஒரு கப்பு காப்பி கப்பில் ஒரு அச்சு சோறு தான் அவ்வளோ பெருசு போடுவாங்க எல்லாத்துக்கும். அதை ஒரு இதை சாப்பிட முடியாது. அப்போ சின்னபத்த அவர் இவங்க எல்லாம் உட்காந்துருக்கும் போது அதை கட் பண்ணி தேவர் பக்கத்தில் தலைவர் எல்லாம் சாப்பிட்டு இந்த மாதிரி பழகுங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்டுடியோ வந்து சில காரணங்களை சென்னைக்கு வந்துடுது. சென்னைக்கு வரும்போது அங்கே வரும்போது சொல்லுவார், பார் நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுருக்கேன், நான் அங்கே போகிற இங்கே இருந்துட்டு நீ என்ன பண்ண போகிற, ஸ்டுடியோ மூட போகிறான்னு, நீங்கள் சொந்தமாக பட ஆரம்பித்தா கூப்பிடுங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு அங்கேயே வேலை பார்க்கும்போது இவங்க வந்து நாம்ங்கிற படம் ஆயிருக்கிறாங்க பார்ட்னர்ஷிப்பில். அப்போ அந்த மாதிரி படம் சொந்தமாக ஆரம்பிக்க போகிறான், நீ வர்றியா அப்படின்னு உடனே சரி வரேன்னு வந்து அப்போ தான் வந்து சேர்றாங்க. வந்து வேலைக்கு சேர்றேன். பேர் ஒருத்தர் அசிஸ்டண்ட்டாக இருக்குது. இவரை வந்து நம்ம சொல்லித்தானே வர வச்சுருக்கோம், இவன் எப்படியாவது நல்லபடியாக கொண்டு வரணுமே நினச்சி தனியாக வந்து செய்ய முடியுமா உன்னால், நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கேன், என்னால் செய்யறதுக்கு திறமை போகாதுங்க, என்ன நான் தானே ட்ரெஸ் போட போகிறேன், நீ என்ன செஞ்சாலும் நான் போட்டுக்க தயாராக இருக்கேன், செய்ய பார்க்கலான்னாரு. அது மாதிரி வேற ஒருத்தர் நல்லா சிறப்பாகவே செஞ்சு கொடுத்துருந்தார். அந்த ட்ரெஸ்ஸை வேணும்னு என்ன சோதனை பண்ணுறதுக்காண்டி அந்த ட்ரெஸ்ஸு சரியில்லை நீ செய் அப்படின்னு சார். அதே பிரித்து பார்க்கும்போது எல்லாம் சரியாக தான். திரும்ப அதே மாதிரி ரீமேக் பண்ணி கொடுத்தோன்னே போட்டு பார்த்துட்டு இது நல்லா தான் இருக்குது, நான் தானே ஒரு இதே மாதிரி நீ செய் அப்படின்னு சொல்லி சாதாரண ஆளை கூட வேலையே தெரியாமல் இருந்தாலும் ஒரு ஆளை உருவாக்கக்கூடிய தகுதி அவர் ஒருத்தருக்கு தான் இருந்து. என்னை இந்த அளவுக்கு வந்தேன்னா எம்ஜிஆருடைய காஸ்டியூம்னு சொல்கிற அளவுக்கு தகுதி கிடைச்சுன்னா அவருடைய சொல்லும் திறமையும் தான்.
அதே மாதிரி அப்படி இருந்தெல்லாம் கஷ்டப்பட்டு அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார். அதிகாரிகளுடைய தொந்தரவு ஜாஸ்தி இருக்குது. எந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு நீ கூட இருக்கணும்னு சொன்னாரோ அதே ட்ரெஸ் போட்டிருக்கும் போது அதிகாரிகளுடைய தொந்தரவு ஜாஸ்தி இருக்குது, அது ஒன்று இது ஒன்று கேட்குறாங்க. இப்போ உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அப்போ சொல்கிறாரு, அவங்கள அவாய்ட் பண்ண முடியல. என்னை கூப்பிட்டு, ஏய் இது என்ன அது ட்ரெஸ் வச்சிருக்க, ட்ரெஸ் அது எல்லாம் வார் போட்டு எடுத்துட்டு தரண்டு பிடிச்சி கிழிக்கிறார். கிளி கூட உள்ள அதிகாரிகள்லாம் கோபமாக இருக்குன்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு, ட்ரெஸ்ஸு நல்லா தான் இருக்குது, அவங்கள அவாய்ட் பண்ணணும்னா வேற வழி இல்லை. அவன்கிட்ட கோவிச்சிட்டா வெளியே போய் தவறாக சொல்லுவான், உங்கள்கிட்ட கோவிச்சா என் பையனை அந்த ஓடிடுவானா, அதனால தான் உங்கள்கிட்ட கோடிச்சேன், மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு அவர் மனைவி கேட்குறாரு. என்னால் அது தாங்கிக்க முடியல. சாப்பிட்ற நேரத்தில் கூட யாராவது இருக்கணும். சாதத்தை பிசைஞ்சிட்டு அது அந்த நிறைய சினிமா இருக்கும்போது மாதிரியானாலும் யாராவது வருவாங்க, அப்படியே பேசிக்கிட்டே இருப்பார். போய் பாருங்க, போய் எட்டி பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. அண்ணன் யாருமே இல்லையே. ஒரு கால் தவறி போய் சாருன்ட்டு போலீஸ்காரங்கெல்லாம் சார் சாருங்க சார்னு உடனே, சாரா இது வரைக்கும் நீ எப்படி கூடுவ, அண்ணன் கூட அதை சொல், சார் அவங்களுக்கு, நீ உனக்கு, எனக்கு நீ தம்பி, உனக்கு நான் அண்ணன், அவ்வளோதான். அப்படின்ட்டு. அதே மாதிரி அப்போ இவர் சொன்ன, அப்படி யார் வந்திருக்காங்க பாரு. அண்ணன் யாருமே வரலையே என்ன அப்பாதான் ஃபீல் பண்ணார், நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், யாருக்கோ துரோகம் பண்ணிட்டேன், அதனால தான் என் கூட உட்காந்து சாப்பிட்றதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு மனசு வந்து அப்படி பேசிச்சு, இந்தா அப்படிம்பார். ஒரு வாய் நான் சாப்பிடும்போது அவர் சாப்பிடுவார். அதுதான் அவருக்கு ஒரு மன நிறைவு. எதிரி வந்து அடுத்த நம்ம கூட சாப்பிடணும், நம்ம முன்னாடி பஸ்ஸோட இருக்கக்கூடாது. எல்லா வசதியும் இருந்தாலும் நம்ம கூட எதுக்கு இருக்கான், நம்ம சாப்பிட எங்கே இருக்கான், அவன் சந்தோஷமா இருக்கணும், மற்றவனுடைய சந்தோஷம் தான் அவர் வாழ்ந்தார். அது மாதிரி அப்போ பத்திரிக்கையாரங்க சில பேர் தப்பாக எழுதுவாங்க, எம்ஜிஆர் வந்து சோத்துல யாராவது விஷம் சந்தேகப்பட்டு அடுத்தவனை சாப்பிட வச்சு அடுத்தவன் சாப்பிட்றதுக்கு அப்புறம் தான் இவர் சாப்பிடான்னு பொருள் அதல்ல. அவர் வந்து தன் கூட உள்ளவங்க சாப்பிடணும் அந்த மாதிரி தான் அவர். அந்த மாதிரி தனக்கு ஈக்குவலாக தான் எல்லாத்தையும் பார்க்க தவிர வித்தியாசமாக பார்க்க மாட்டார். இந்த மாதிரி நேரத்தில் பெரியவருக்கு உடம்பு சரியில்லாம வந்து காலமாயிட்டார். அந்த நேரத்துலலாம் செய்ய வேண்டிய முறையெல்லாம் இருந்து மயானத்தில் வரும்போது அவரால் தாங்கிக்க முடியல. உடம்பு சரியில்லாத நேரம் வந்து போய் படுத்து உட்காந்துருக்காரு. எல்லாம் ரெடியாச்சு. அவரில் போய் யார் சொல்கிறது, நானே இந்த மாதிரி கல்பரம் பற்ற வைக்கணும் வாங்கன்னு கூடணும், யாருக்கு நான் எல்லாம் பயப்படுறாங்க. அப்போ நான் மெல்ல போய் கொஞ்சம் திட்டு வாங்கிட்டாது கொஞ்சம் தைரியமாக பேசுவேன். போகிறேன்னா என்ன என்னாரு, இந்த மாதிரி கடைசி இது பூஜை பண்ணோன்னாங்க, பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் சொல்லி அவர் அழுது அன்னைக்கு தான் பார்த்தேன். அழுதா யாருக்குமே அவர் முன்னாடி அழுதா பிடிக்காது. அழுதுட்டு வா, என்ன குறை சொல்லு நிவர்த்தி பண்ணு சொல்வார். அவர் எனக்கு ஒரு அண்ணன், என்னை வழிகாட்டினவர், எனக்கு அண்ணன் சொல்லுவார், அண்ணன் அண்ணன் இல்லையே அப்படின்னு அப்படி அழுதான். அது வந்து அண்ணனுக்கு தம்பிக்குள்ள பாசம். அவர் வந்து தம்பி ஒரு கூட வைக்கிற நல்லவனாகவும் வல்லவனாகவும் இருக்கணும்னு சொன்னார். அன்னைக்கு சொல்றார், எனக்கு ஒரு வழிகாட்டியா இருந்த அண்ணன் நல்லவனா வல்லவனா கூட வச்சுக்கணும்னு சொன்னார். அப்படி சொல்றதுக்கு அண்ணன் இல்லையே அப்படின்னு அவ்வளோ வேதனைப்பட்டார். அண்ணன் மேலே எவ்வளோ பாசம் இருந்ததுன்னு அன்னைக்கு தான் தெரியும். பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க, அண்ணன் தம்பி உறவு அன்னைக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் எல்லாரும் அந்த மாதிரி அறிவுரை இருக்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோளுங்க.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.